நம் எண்ணம் ஈடேற பாடவேண்டிய குன்றக்குடி தல திருப்புகழ். ஊனே தானாய் ஓயா நோயால் ஊசாடு ஊசற்குடில் பேணா ஓதா மோதா வாது ஆகாதே லோக ஆசாரத்து உளம் வேறாய் நானே நீயாய் நீயே நானாய் நானா வேதப் பொருளாலும் நாடா வீடாய் ஈடேறாதே நாயேன் மாயக் கடவேனா வானே காலே தீயே நீரே பாரே பாருக்கு உரியோனே மாயா மானே கோனே மானார் வாழ்வே கோழி கொடியோனே தேனே தேனில் காணாராய் வீழ் தேசு ஆர் சாரக்கிரியோனே சேயே வேலே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. ஓம் சரவணபவ.